உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படிங்கும்போது அவங்களோட சேர்ந்து தான் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணி ஆகணும், இல்லைனா ஒரு பெரிய விஷயத்தை செஞ்சாகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் என்னைக்காவது நீங்கள் இருந்திருக்கீங்களா? அப்படி இருந்தால் என்ன பண்ணுவீங்க? நான்லாம் அந்த மாதிரி செய்ய மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லலாம். ஆனால் வாழ்க்கையில் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நமக்கு பல வாட்டி வந்திருக்கும். அதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம எதிர் அந்த வேலையை விட்டுருப்போம், இல்லைனா அதை செய்ய வேண்டிய சூழ்நிலையிலேருந்து நம்ம நம்மளையே வெளியில் எடுத்துகிட்டு வந்திருப்போம். இதனால் நம்ம பல இழப்புகளை கூட சந்திச்சிருக்கலாம். அப்படியாப்பட்ட விஷயத்த நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு புத்தகம் இருக்குங்க. நான் அந்த புத்தகத்தை படித்தேன். இந்த விஷயங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். புத்தகத்தோட பேர் Collaborating with the Enemy, How to Work with People You Don't Agree with or Like or Trust. நல்ல பேராக இருக்குல்ல? இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். நான் படிக்கிற புத்தகங்களில் இருக்கிற கருத்துக்களை எல்லாருக்கும் புரியும் விதமாக எடுத்து சொல்லுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி கண்டென்ட் பிடிக்கும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்க இல்லைன்னா உங்களை விட வேறு விதமான கொள்கை கொண்ட மனிதர்கள், இல்லைன்னா உங்களோட நம்பிக்கையை சம்பாதிக்காத மனிதர்கள், இவங்களோட சேர்ந்து ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு புத்தகம். உங்களுக்கு நேரம் கிடைச்சிது அப்படின்னா இந்த புத்தகத்தை கண்டிப்பாக படிங்க. ஒருத்தங்களோட சேர்ந்து நீங்கள் பணியாற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பண்ணுறது கொலாபரேஷன். கொலாபரேஷனுங்கிறது எப்போங்க பண்ண முடியும்? ஒத்தி செஞ்ச மனசோடு இருக்கிறவங்களால தான் கொலாபரேஷன் பண்ண முடியும். எஸ்பெஷலி பெரிய பெரிய பிரச்சனைகளை சமாளிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டீமுக்குள்ளார ஒரு கொலாபரேஷன் இருக்கணும். நம்ம கொலாபரேட் பண்ணக்கூடிய மக்கள் என்றைக்குமே நம்ம விரும்புகிறவங்களாகவும் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிறவங்களாகவும் நம்ம நம்பிக்கை வச்சவங்களாவுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கான்ஃப்ளிக்ட் இருக்குது, நம்ம சொல்கிறது மற்றவங்களுக்கு புரியலை, இல்லை நமக்கும் அவங்களுக்கும் ஒரே மாதிரியான எண்ணங்கள் இல்லை அப்படிங்கும்போது அதை எப்படி ப்ரொடக்டிவாக அதை சமாளித்து கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதுல தான் முக்கியமான விஷயம் அடங்கியிருக்கு. கொலாபரேட் ஏன் பண்ணணும்? பண்ணாமல் அவங்க செய்கிற வேலையை அவங்க செய்யட்டும், நான் செய்கிற வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் கொலாபரேஷனோ கம்யூனிகேஷனோ பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இன்னும் பெருசாக தான் போகும். முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, நமக்கு எதிராக இருக்கிற சேலஞ்ச் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு டீமில் என்றைக்குமே ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி இருக்கிறதுனால கான்ஃப்ளிக்ட் நிறையா இருக்கும், ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்கும், ரொம்ப மெஸ்ஸியாக தான் இருக்கும். அதை நம்ம எப்படி நேவிகேட் பண்ணி கொலாபரேஷன் கொண்டு வரோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது எனிமி நீங்கள் ரெஃபர் பண்ணுறது வந்து நமக்கு பிடிக்காதவங்க. பிடிக்காததுக்கு 1000 காரணம் இருக்கும். காரணமே இல்லாமல் கூட சில பேருக்கு சில பேரை பிடிக்காது. ரொம்ப திறமையாக இருக்காங்கன்றதுக்காக ஒருத்தர் ஒருத்தருக்கு பிடிக்காது. யாரோ ஒருத்தவங்க சொல்லி அவங்க அப்படி அப்படின்னு சொல்லி அதை கேட்டு ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்காது. நீ ஏன் கூட பழகணும்னா அவங்க கூட பேசாதீங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்கு பயந்துக்கிட்டு நம்ம பிடிக்காத மாதிரியும் இருப்போம். உண்மையாகவே காரணம் இருந்து கூட பிடிக்காமல் இருக்கலாம். இது எதுவுமே சரியா தப்பா அப்படிங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தான் தெரியும். எப்போவுமே மனுஷங்களுக்கு தேவையான சான்ஸு கொடுங்க. யாரோ ஒருத்தங்க மற்றவங்கள தப்பான வண்ணம் பூசி உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டியது உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா மற்றவங்கள பற்றி, அவங்கக்கிட்ட தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு இல்லையா, அவங்கள தான் இங்கே எனிமின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் நம்ம வந்து அந்த மாதிரியான பிடிக்காதவங்களோட நம்ம ரியலி கொலாபரேட் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கிற ரொம்ப முக்கியமான பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு எல்லாரும் சேர்ந்து தான் போராடணும். ஒரு அரசியல்லையோ இல்லை ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணி பாருங்களேன். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க பல பேரை பார்க்க வேண்டியிருக்கும். அதில் அவங்கள எனக்கு பிடிக்கும் அவங்கள பிடிக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு சோஷியல் காஸ்க்காக சேர்றோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாட்டில் இருக்கிற ஏழை குழந்தைகளுக்காக போராடுவோம் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சு நம்ம செஞ்சோன்னா, இல்லை எனக்கு பிடிக்காதவங்களோட நான் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆக மனுஷங்க எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலைனாலும், அவங்களோட கொள்கைகளை நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலைனாலும் அவங்களோட சேர்ந்து தான் நம்ம சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கும். எதிரிகள் அப்படின்னா நமக்கு பிடிக்காதவங்க மட்டும் கிடையாது. நம்மளுடைய போட்டியாளர்களாக இருக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு நேர் எதிராக, இப்போ நான் ஒரு அரசியல் தலைவராக இருக்கேன்னா எனக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சியோட தலைவர் நமக்கு எதிரி தான். ஆஃபீஸில் கூட ஒர்க் பண்ணுறவங்க ஒருத்தவங்க கூட நமக்கு ரொம்ப பெரிய போட்டியாகவும் எதிரியாகவும் இருக்க முடியும். நம்ம இவங்க எல்லார்கிட்டேருந்தும் ஒதுங்கியும் இருக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்களோடய பழகி நம்ம கொலாபரேட் பண்ணவும் முடியும். எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கொலாபரேட் பண்ணுறது தானே. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் என்னோடய சைட், நான் இப்படி தான் இருப்பேன், இதுதான் என்னோடய கொள்கைகள், இதை தான் நான் நோக்கி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள எதிரியாக பார்க்குறது. ரெண்டாவது இன்க்ளூஷன். நம்ம எல்லாரும் ஒன்று தான், நமக்கு எல்லாத்துக்கும் ஒரே காசு தான் இருக்குது, நம்ம எல்லாம் யுனைடெட் செயல்படணும், நமக்கு ஹார்மனியாக வாழணும் அப்படின்னு சொல்கிறது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? Stretching collaboration. இப்போ இருக்கிற அன்சர்டனிட்டி, கான்ஃப்ளிக்ட் எல்லாத்தோடையும் சேர்த்து நம்ம ஒர்க் பண்ண பழகணும். அதுதான் ஸ்ட்ரெச்சிங் கொலாபரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு 3 விதமான ஷிஃப்ட் தேவைப்படுது. ஒத்து போகாமல் இருக்கிறது எப்போவுமே ஒரு ரிலேஷன்ஷிப்பை டெஸ்ட்ராய் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இது நமக்கு ஒத்து போகாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒத்துக்கிட்டு, ஒரு விஷயத்தில் பிரச்சனைன்னு இருக்குது அப்படின்னா அவங்களோட நம்ம போய் பேசவும் முடியும். அப்போது உறவும் இருக்குது, கான்ஃப்ளிக்ட்டும் இருக்குது, உறவும் இருக்குது, மோதலும் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஒருத்தங்களை கண்ட்ரோல் பண்ணுறதை விட அது என்ன எக்ஸ்பெரிமெண்ட்டாக அதை பாருங்கள். அந்த அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதை விட்டுட்டு இப்படி இருந்தால் தான் நான் பேசுவேன், இப்படி இருந்தால் தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற எண்ணத்துலேருந்து வெளியில் வரணும். இதில் எனக்கு என்ன பேர் கிடைக்கும் அப்படின்னு பார்க்காம டீமாக செயல்படும் போது நமக்கு என்ன வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத யோசிங்க. எனிமியோட கொலாபரேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை சரி பண்ணிட்டு தான் உங்களோட கொலாபரேட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. சம்டைம்ஸ் உங்களுக்கும் உங்கள் எதிரிக்கும் உண்டான பிரச்சனையை அது பேசியே தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கலாம். ஒரு விஷயத்தோட 2 முனைகளும் உங்கள் கையில் இருக்குது, 2 உண்மைகள் இருக்குது அந்த இடத்துல. ரெண்டையுமே சரியாக கையாள நீங்கள் கற்றுக்கணும். அவங்களோட பார்வையும் சரியாக இருக்கலாம், உங்களோட பார்வையும் சரியாக இருக்கலாம். அது ரெண்டையுமே ஏற்றுக்க கற்றுக்கோங்க. ஏதாவது ஒரு சைடு தான் கரெக்ட் அப்படின்னு நீங்கள் ஒரு சைடில் நிற்காம, அரசியலில் நிரந்தரமான எதிரியும் இல்லை, நிரந்தரமான நண்பனும் இல்லை. அவங்க அப்போசிஷனாக இருக்கும்போது ஒருத்தங்களை ஒருத்தங்க திட்டுவாங்க, அவங்களோட பாலிசிஸை ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. பட் அவங்களே சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கும்போது ஒரு ஒருத்தவங்களோட பாலிசிஸை அவங்க அவ்வளோ அதிகமாக எதிர்த்து பேசுகிறது கிடையாது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கம்பெனி ஆப்போசிட்டாக இருக்கும்போது ஒருத்தங்கள ஒருத்தங்க பீட் பண்ணணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனி அக்வயர் பண்ணும்போது ஒரே கம்பெனியாக தான் அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த ரைவல்ரி இருந்ததெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாமல் போயிடும். ஸோ அந்த கோல் என்னென்னா, உடனே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துட்டு சரியாகணும் அப்படிங்கிறது கிடையாது. டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், அதோடையே சேர்ந்து பழகுங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க. அன்சர்டனாக இருக்கு இல்லையா லைஃபு, என்ன ஆகும்னே தெரியல. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரி எதிரிகளோட இல்லை சேர்ந்து பயணிக்கும் போது அவங்க எப்படி பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்ற ஒரு ஐடியாவே நமக்கு கிடையாது. அப்போது நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா எக்ஸ்பெரிமெண்டேஷன். போகிற வரைக்கும் போகட்டும், இது எப்படி நடக்குது, இப்படி நடக்கும்போது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. நிலையில்லாத எதிரியோடு சேர்ந்து பயணிக்கும் போது நம்ம கண்டிப்பாக முழு பிளானை செய்யவே முடியாது. ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கற்றுக்கிட்ட பாடங்களை அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி தான் போக வேண்டி இருக்கும். இது போனால் தப்பாயிடுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. தப்பாகட்டும், தப்பானா தானே நம்ம பாடங்கள் கற்றுக்க முடியும். சுச்சுவேஷன்ஸ் மாறுதா, ஆட்கள் மாறுறாங்களா, அதுக்கேற்ற மாதிரி நம்மளே அடாப்ட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன அப்படின்னு செய்ய கற்றுக்கணும். உங்களோட எதிரிகளை நானா நீயான்னு போடாமல் நம்ம இதில் சேர்ந்துருக்கோம் அப்படிங்கிறத புரிய வைக்கணும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்ம வந்து பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ண தேவையில்லை, பட் அதே நேரத்தில் தேவையான ட்ரஸ்ட்டை கொடுத்து தான் ஆகணும். நான் எப்படி உங்கள் எல்லாரையும் ஜெயிக்கிறது அப்படின்னு பார்க்கறத விட நம்ம எல்லாரும் சேர்ந்தாதான் இந்த பிரச்சனையை டேக்கிள் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த அந்த டீமில் நம்ம சொல்லி அந்த மொமெண்டமை நம்ம க்ரியேட் பண்ணணும். இதெல்லாம் எப்படிங்க ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்ப்போமா? இந்த கொலாபரேஷன் பண்ணும்போது நம்மக்கிட்ட கான்ஃப்ளிக்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் உண்மை. அந்த கான்ஃப்ளிக்டை எப்படி நம்ம சரி பண்ணுறதுங்கிறதுல தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமே ஒழிய அந்த கான்ஃப்ளிக்டே இல்லைன்னு காமிக்கிறதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. நேமிங் த எலஃபென்ட் இந்த ரூம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம டீமில் ட்ரஸ்ட் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். உண்மையான பிரச்சனை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அதை நம்ம மற்றவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு தயாராக இருக்கணும். உங்களோட வாழ்க்கையில் தேவையான போராட்டங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து போராடுங்க. எல்லா இடத்துலையும் போய் உண்மையை சொல்லி நான் எனக்கு இதுதான் தோணுது, எனக்கு இதுதான் பண்ணுது அப்படின்னு சொல்ல தேவையில்லை. சில இடத்துலேருந்து நீங்கள் ஒதுங்கிக்கலாம். ரொம்ப முக்கியமான தேவையான இடத்துல மட்டும் இந்த வாக்குவாதம் தேவைதானான்னு யோசிச்சுட்டு பண்ணுங்க. நம்ம இந்த கொலாபரேஷன் பண்ணுறதன் மூலியமா நமக்கு ஃபைனலாக சக்ஸஸ் கிடச்சிரும் அப்படின்ற மைண்ட் செட்டில் கொலாபரேஷன் பண்ணாதீங்க. சேர்ந்து பயணிக்கிற ஒரு விஷயமா இருக்கணும். சரி, கொலாபரேட் பண்ணுறோம், அதனால நமக்கும் நம்ம எனிமீஸ்க்கும் காம்படிஷனே இல்லாமல் போயிடுமா? கண்டிப்பாக கிடையாது. 100% கோஆப்ரேஷன் பாசிபிளே கிடையாது.
என்ன தான் கொலாபரேட் பண்ணாலும் அவங்க நமக்கு எகென்ஸ்டாக செய்யறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ரெண்டு பேருமே உணர்ந்துக்கணும். நம்ம சேர்ந்தே வேலை செய்கிறோம், சேர்ந்து வேலை செஞ்சாலும் அவங்க நமக்கு பிடிக்காதவங்க இல்லை நம்மளை அவங்களுக்கு பிடிக்கல, இந்த உண்மை நமக்கு தெரியும். என்னதான் நம்ம சேர்ந்து வேலை செஞ்சாலும் அவங்க நமக்கு எகென்ஸ்டாக இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற உண்மையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். ஒருத்தங்க நமக்கு எனிமையாக இருக்கும்போது அவங்களோட நம்ம சேர்ந்தும் செயல்பட முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்கள எனக்கு பிடிக்கல அப்படின்ற எமோஷனுக்கு நம்ம அதிகமான தீனி போடும்போது ரியாலிட்டியில் நம்ம செய்ய வேண்டிய கொலாபரேட்டிவ் ப்ராசஸ் செய்ய முடியாமல் போயிடும். அப்போது உங்களோட எமோஷன்ஸ் அதுலேருந்து தள்ளி வச்சுட்டு ஆஸ் அ பர்சன் அவங்களோட நான் வேலை செய்யணும். ஒரு எதிரி உங்கள் டீமில் இருக்கும்போது தான் நீங்கள் நல்லா ஷைன் ஆவீங்க. ஏன்னா அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே யோசித்து அதுக்கான பதிலோடு தான் நீங்கள் ஒரு சொல்யூஷன் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க. இதை நான் சொல்கிறது தான் செய்யணும் அப்படிங்காம அவங்களுக்கு என்ன ஐடியா இருக்குது அதை கேளுங்க, அதை எப்படி அவங்கள பெஸ்ட்டாக பண்ண வைக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். கான்ஃப்ளிக்டை அவாய்ட் பண்ணுறதை விட அதை பேசி சரி பண்ண கற்றுக்கோங்க. என்ன தான் கான்ஃப்ளிக்டை சரி பண்ண ட்ரை பண்ணாலும் அது கண்டிப்பாக சரியாக போகிறது கிடையாது. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ரிஃப்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது இருந்தாலும் அதனோடையே சேர்ந்து பயணிக்க நீங்கள் தயாராகிடுங்க. நம்ம யாரையும் நம்பலை அப்படின்னாலும் நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து தான் பணியாற்ற வேண்டியிருக்கு. இந்த புத்தகத்தை நீங்கள் நேரம் கிடைக்கும் போது படித்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள் உங்கள்கிட்ட புலம்பலாம் இல்லையா, அவங்களோட நான் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படியாப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. அவங்களுக்கு இந்த பாடம் ரொம்ப முக்கியமானதாக கூட இருக்கலாம். அப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த புத்தகத்தை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் சந்திப்போம்.